Two, three, four, five, six, seven, eight, nine, ten. Very good. Seat எடுப்பா. சூப்பராக சமீரா விளையாடுறீங்க. எடுங்க, சீட் எடுங்க, சீட் எடுங்க. அதுக்கு சீட்டு உள்ளே எடுங்க, உள்ளே எடுங்க. இதுக்கு சீட் எடுங்க. இப்படி கையை விட்டு எடுங்க, கையை விட்டு எடுங்க. இப்படி சீட் எடுங்க. யாரடி சமத்து தங்க புள்ள எடுங்க. ஆ, உள்ளே எடுங்க. Very good, super. எங்க சீட்டு காமிங்க, எடுத்து பிரிச்சு காமிங்க. எங்க சமத்து? எங்க எங்க காமிங்க. எங்க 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 இங்க பிடிங்க. ஏ நயன்ரா, எங்க காமிங்க. நயன் கல் இருக்கு. Very good. எங்க கல்ல அடுக்குங்க. இந்தாங்க, கல்ல அடுக்குங்க. ஆ, அடுக்குங்க. One, two, three, four. Very good. இருங்கம்மா, இருங்க. ஃபோர். ஆ, அடுக்குங்க. ஆ, அடுத்து ஃபோர். ஆ, அடுத்து இன்னொரு கல். ஃபைவ், ஃபைவ். அடுக்குங்க வேமா, எடுத்து வைங்க. ஃபைவ், சிக்ஸ். ஆ, அடுத்து செவன். எடுத்து அடுக்குங்க. ஆ, எயிட், நைன். நைன் கல் அடுக்குங்க. இன்னொரு கல் எடுத்து எடுக்குங்க. அடுக்குங்க வேமா. Very good, super. கை கொடுங்க. வெரி குட், சூப்பராக பண்ணியிருக்கீங்க. Very good, very good, very.